வீரன் அத்தியாயம் எழுபத்தி ஒன்று. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போது Kumar Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பனிப்பிரதேசத்தின் மர்மம். இந்த பனிப்பிரதேசம் சாதாரணமாக நாம் காணும் இடமல்ல. இங்கு குடிகொண்டிருக்கும் மர்மமான மாய சக்தி சாதாரண நிலையில் இருக்கும் எந்த மனிதனின் சக்தியையும் இரட்டிப்பாக்கும் வல்லமை கொண்டது. ஒரு மனிதன் நல்லவனாக இருந்தால் அவன் மிகவும் நல்லவனாக உயர்வான். அதே நேரம் தீயவனாக இருந்தால் அவன் கொடுமையின் உச்சமாக விளங்குவான். பலசாலி இன்னும் பலசாலியாகவும் கோழை மிக கோழையாகவும் மாறிவிடுகிறான். ஒருவரின் இயல்பான பண்பையும் சக்தியின் நிலைமையையும் இருமடங்காக பெருக்கும் இந்த பிரதேசத்தின் வல்லமை எதனால் வந்தது என்று யாருக்குமே தெரியாது. இது மனித குலத்திற்கு ஒரு வரமா அல்லது சாபமா என்றும் அங்கு இருப்பவர்களுக்கு புரியவில்லை. பலம் வாய்ந்தவர்களுக்கு இது வரமாகவும் பலவீனமானவர்களுக்கு இது சாபமாகவும் அமைகிறது. இதனால்தான் உடலின் ஐந்தாவது நிலை சக்கரத்தை அடைந்தவர்கள் மட்டுமே இந்த அபூர்வமான பனிப்பிரதேசத்திற்கு வருகின்றனர். இங்கிருக்கும் சூழல் பற்றியோ இங்கு நிகழும் மாற்றங்களைப் பற்றியோ எவ்வித தகவலும் வெளி உலகிற்குச் செல்வதில்லை. இங்கு வருபவர்கள் இங்கிருக்கும் சக்தியால் மேம்பட்டு இங்கேயே நிரந்தரமாக தங்கிவிடுகின்றனர். அதனால்தான் யாரும் சாதாரண மனிதர்கள் வாழும் இடத்திற்கு திரும்புவதில்லை. ஆதித்யாவின் தனித்துவமான வருகை. வெளியுலகிலிருக்கும் சிலர் இந்த பனிப்பிரதேசத்தை ஒரு கட்டுக்கதையாகவே மாற்றி இங்கு விபரீதமும் பேராபத்தும் நிறைந்திருப்பதாக கூறி மக்கள் இங்கு வர தடை விதித்துள்ளனர். காரணம், மனிதர்களில் பலர் சாதுக்களாகவும் பலவீனமானவர்களாகவும் இருக்கின்றனர். அவர்கள் பேராசையால் ஒருவேளை இந்த பனிப்பிரதேசத்துக்குள் நுழைந்தால் நிச்சயமாக பலம் வாய்ந்த மிருகங்களால் வேட்டையாடப்படுவார்கள். அவர்களின் உயிர் வீணாக அவர்களை விட்டு பிரியும். ஆகையால் இதற்குள் நுழைய வேண்டுமெனில் ஒரு மனிதன் தன் உடலில் உள்ள ஐந்து சுழல் சக்கரங்களையாவது வெற்றிகரமாக திறந்து சக்தி நிலையில் உறுதியடைந்திருக்க வேண்டும். அவ்வாறு திறக்காதவர்கள் பனிப்பிரதேசத்தில் இருக்கும் யாரேனும் பலம் வாய்ந்த மனிதர்களின் ஒப்புதலுடன் மட்டுமே உள்ளே வரலாம். ஆதித்யா சூரிய சோழன் மற்றும் நிகண்டனின் ஒப்புதலுடன் உள்ளே நுழைந்தான். அவன் சற்றும் எதிர்பார்க்காத விதமாக அந்த விண்வெளி வெடிப்புகளின் இடம்பெயர்ச்சி சக்தியால் அவன் யாரும் காணாத விஸ்வகர்மாவை சந்தித்தான். அதன் விளைவாக தன் உடலில் இருக்கும் முப்பத்தி இரண்டு மெரினியன்களையும் ஏழு உடல் சக்கரங்களையும் செயற்படுத்திவிட்டான். என்னதான் அவன் இத்தனை சக்தி பெற்றிருந்தாலும் அவனிடம் இருக்கும் அதே சக்தி இங்கு பல பேருக்கு வாய்ப்புள்ளது. ஏனெனில் சாதாரண ஐந்து நிலைகளை அடைந்து வந்தவர்களின் பத்து சக்கரங்கள் தூண்டப்பட்ட நிலையில் இருக்கும். இதில் ஆதித்யாவிற்கு கிடைத்திருக்கும் விதிவிலக்கு என்னவென்றால் அவனுக்கு இங்கு கிடைக்கும் இரட்டிப்பு சக்தி கிட்டாது. காரணம், அவன் உடலில் இருக்கும் ஆன்மீக ஆத்ம கடல் ஆலுமா கடல். இவன் இந்த உலகில் இவன் இருக்கும் சக்தியோடுதான் வாழ வேண்டும். மற்றவர்களைப் போல் சக்தி தூண்டுதலோ இரட்டிப்பு சக்தியோ அவனுக்கு கிடைக்காது. ஆகையால் இந்த பனிப்பிரதேசத்தில் அவன் பயணிப்பது என்பது மிகவும் கடினமான சவால். நுழைவு வாயில் மூடல். ஆதித்யா அந்த விண்வெளி பாதையின் மூலமாக கட்டுண்டிருந்த பனிப்பிரதேசத்திற்குள் நுழைந்தான். அவன் உள்ளே வந்த சில நொடிகளிலேயே சட்டென ஓர் ஆக்ரோஷமான சத்தத்துடன் அந்த நுழைவு வாயில் மீண்டும் உறைந்த பனியாக மாறி அடைபட்டது.
அதை பார்த்த அந்த அரக்கர்கள், நல்ல வேளையாக நாம் உள்ளே வந்துவிட்டோம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று இருவரும் துள்ளி குதிக்க ஆரம்பித்தனர். ஆதித்யா உள்ளே வந்தவன் மண்டியிட்டு அந்த பனியை எடுத்து சிறிது முகர்ந்து பார்த்தான். வந்த வேகத்திலேயே அவனுக்கு ஏதோ வித்தியாசமாக தென்பட்டது. பனியை பார்த்தவாறே சுற்றுமுற்றும் நோக்கியவன், இது என்ன பனி, வித்தியாசமாக இருக்கிறதே என்று சந்தேகத்துடன் அதை எடுத்து கைகளில் உருட்டி பார்த்தான். டிராகன் பீஸ்ட் யாழின் மேலிருந்து இறங்கி, என்ன சொல்கிறாய், உனக்கு என்ன வித்தியாசம் தெரிகிறது என்றது. உனக்கு எதுவும் தெரியவில்லையா? இந்த பனியில் வித்தியாசம் இருக்கிறது என்றான் ஆதித்யா. அப்போது யாழின் மிருகம் மீண்டும் ஆதித்யாவின் மார்பு பகுதிக்குள் சென்று மறைந்தது. ஏனெனில் புதிதாக இப்போது சக்தி பெற்றதால் அது உறங்க வேண்டும். அதன் உறங்கமே அதன் சக்தியை ஒருநிலைப்படுத்தி பலப்படுத்தும். அதனால் ஆதித்யாவின் ஆன்மீக ஆத்ம கடலுக்குள் அது சென்று உறங்கத் தொடங்கியது. ஆதித்யா அதனை உள்ளே அனுப்பிவிட்டு மீண்டும் பனியை பார்த்து, இங்கு ஏதோ நடக்கிறது என்றான். டிராகன் பீஸ்ட், என்ன சொல்ல வருகிறாய்? எனக்கு புரியவில்லை. இந்த பனியில் அப்படி என்ன மாற்றத்தை நீ பார்த்து விட்டாய் என்று கேட்டது.
ஆதித்யா அந்த பனியை உருட்டியவாறு, சரி, உங்களுக்கு தெரியாவிட்டால் பரவாயில்லை, இது என்னவென்று பின்னால் கண்டுபிடிப்போம். முதலில் இப்போது இருள் இளவரசன் இருக்கும் நகரத்தை நோக்கி போவோம் என்றான். அப்போது டிராகன் பீஸ்ட் கைகளை கட்டிக்கொண்டு, சரி, எனக்கு ஒரு சந்தேகம். இன்னும் ஒன்பது நாட்கள் தான் இருக்கிறது. ஒன்பது நாளுக்குள் அந்த இருள் நகர இளவரசன் படையை திரட்டி இந்த கதவு முன் வந்தாலும் இந்த கதவை எப்படி திறக்கும்? இந்த கதவை திறக்க வேண்டுமென்றால் ஒரு மாதம் காத்திருக்க வேண்டும், அல்லது இதில் கதவை திறக்கும் படிக்கம் அவனிடம் இருக்க வேண்டும் என்றது. ஆமாம், அதற்கென்ன என்று கேட்டுக்கொண்டே ஆதித்யா ஒரு புன்னகை உதிர்த்தான். டிராகன் பீஸ்ட், உன்னுடைய பல வருட நினைவு எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது என்றவன் அப்படியே சிறிது யோசித்து ஒரு மாபெரும் திட்டத்தை தீட்டினான். ஆதித்யா டிராகன் பீஸ்ட் கூற வந்ததை சரியாக புரிந்து கொண்டான். டிராகன் பீஸ்ட் வியந்தது. இவன் நம்மை எளிதாக புரிந்து கொண்டானே, விளக்கிச் சொல்லணும் நினைத்தேன், பரவாயில்லை என்று எண்ணியது. ஆதித்யாவின் மனதில் உருவான அந்த மாபெரும் திட்டத்தை நிறைவேற்ற அவன் அந்த மாபெரும் பனிச்சுவரின் முன் அமர்ந்து சில முத்திரைகளை செய்தான். தனது மார்பில் உள்ள ஆன்மீக ஆத்மகடலில் இருக்கும் அந்த விண்வெளி விடிப்பு பளிங்கு மாணிக்க கால்களின் சக்தியை வெளியிட ஆரம்பித்தான். அந்த சக்தியை அந்த பனிச்சுவரின் மீது இருந்த விண்வெளி பாதையின் மீது படரச் செய்தான். அந்த கதவை சுற்றிலும் இருக்கும் பன்னிரண்டு சிறு சக்தி வாய்ந்த கற்களும் ஒளிரத் தொடங்கின. அந்த கற்கள்தான் கால இடைவெளிகளில் ஒரு மாதத்திற்கு ஒருமுறை கதவை திறந்து மீண்டும் மூடுகின்றன. இப்போது அந்த பன்னிரண்டு கற்களையும் ஆதித்யா தனது சக்தியின் மூலமாக மாற்றி அமைத்தார். அதன் வெளிப்புற தோற்றத்தை இந்த கதவில் நுழைவோரும் வெளிவருவோரும் செல்லும் பாதையை மாற்றி அமைக்க அவ்வாறு செய்தான். கிட்டத்தட்ட இருபது நிமிடம் அந்த சக்தியை அந்த அனைத்து கற்களுக்கும் கொடுத்த ஆதித்யா கடைசியாக தன் உடலிலிருந்து ஒரு வானவில் போன்ற சக்தியையும் அதற்குள் கொடுத்தார்.
இந்த சக்தி என்னவென்று டிராகன் பீஸ்டுக்கு புரியவில்லை. டிராகன் பீஸ்ட் விண்வெளி சக்தி அல்லது கால சக்தியை மாற்றியமைக்கும் சக்தியை வைத்து நீ பாதையை மாற்றலாம் என்றுதான் அது கூறியது. ஆனால் ஆதித்யா அதனுடன் ஒரு வித்தியாசமான வானவில் கலவையான சக்தியையும் அனுப்பினான். இந்த சக்தியை அது இதற்கு முன் பார்த்ததில்லை. ஆதித்யா அனைத்தையும் முடித்த பிறகு புன்னகையுடன் எழுந்தவன் டிராகன் பீஸ்டை பார்த்து, முடிந்துவிட்டது. இன்று முதல் ஒரு மாதத்திற்கு யாரும் இந்த கதவை தாண்டி செல்ல முடியாது. நல்ல வேளையாக அந்த விண்வெளி வெடிப்புகள் எனக்கு கிடைத்தது. இப்போது இது மிக பெரும் லாபமாக ஆகிவிட்டது. அந்த வெடிப்புகள் மட்டும் என்னிடம் கிடைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக ஒன்பது நாட்களில் இருள் இளவரசன் படை இந்த கதவை தாண்டியிருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். முதலில் இங்கிருக்கும் சூழ்நிலையை அறிந்து அதிலிருந்து வெளிவர முயற்சி செய்வோம் என்று கூறியவன் அங்கிருந்து நடக்கத் தொடங்கினான்.
அதனால் எனது தந்தைக்கு அவரைப் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கும். என்னுடன் நீங்கள் வரலாமே என்று கேட்டனர். அதற்கு ஆதித்யா சிறிது யோசித்தவன், சரி, உனது நகரம் எங்கு இருக்கிறது? இப்போது கூட கூறு என்றான். பெருமூச்சு இழுத்துவிட்ட அந்த இரு அரக்கர்களும், நீங்கள் என் நகரத்துக்குத்தானே வரப்போறீங்க, அங்கு வந்து நீங்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம். இனி நான் உங்களிடம் மறைக்கப் போவதில்லை. ஏனெனில் அங்கு வந்தால் அனைத்துமே உங்களுக்கு புரியும் என்று கூறி அங்கு அழைக்கச் சென்றான். இங்கிருந்து எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் உன் நகரத்திற்கு என்று கேட்டான். அவன், நதி வழியாகச் சென்றால் இரண்டு நாட்களில் சென்று விடலாம். கரை வழியாகச் சென்றால் எத்தனை நாளாகும் என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறினான். உனக்கு பாதை அனைத்தும் இன்னும் ஞாபகம் இருக்கிறதா என்று ஆதித்யா கேட்க, இந்த இடத்திற்கு நாங்கள் பலமுறை வணிகத்திற்காக தந்தையுடன் வந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் இங்கு வந்துவிட்டு திரும்பி வீட்டிற்கு செல்லும் பாதை எங்களுக்கு நன்றாகத் தெரியும் என்றான் ஒரு ஓணான் அரக்கன். அப்படியா, இங்கு எங்கிருக்கிறது நதி என்று கூறி அவர்கள் நதிக்கரையை நோக்கிச் சென்றனர். நதிக்கரையில் எழுந்த சத்தம். அப்போது டிராகன் பீஸ்ட், ஆதித்யா, உனது பள்ளி மாணவர்கள் உனக்காக காத்துவில்லை போல இருக்கிறதே என்று கேட்டது. அதற்கு ஆதித்யா, உனக்கு ராணியின் குணம் இன்னும் தெரியவில்லை. நான் அவளுடன் சில நாட்களே பழகியிருந்தாலும் ஒற்றை உயிரை விட பல உயிர்களை காப்பாற்றத்தான் அவள் முன்னுரிமை அளிப்பாள். நான் வர தாமதமானதைக் கண்ட அவள் பனிச்சுவர் தன்னை அனுமதிக்கவில்லை என்று எண்ணிச் சென்றிருப்பாள். கவலை வேண்டாம், அவளுடன் அவளது நண்பர்கள் இருக்கிறார்கள் என்றான். அப்படியென்றால் நீ அவளை தேடிச் செல்லவில்லையா என்று டிராகன் பீஸ்ட் கேட்க, இப்போது வேண்டாம், அவள் அவள் வழியில் வந்த வேலையை செய்யட்டும். நான் வேறொரு வழியில் இருள் இளவரசனைப் பற்றி தெரிந்து கொள்வேன் என்றான். இதுவும் சரியான யோசனைதான். வெவ்வேறு திசையிலிருந்து அவனைப் பற்றி விசாரித்தால் யாரேனும் ஒருவருக்காவது அவனைப் பற்றி முழு தகவலும் கிடைக்க வாய்ப்பிருக்கும் என்றது டிராகன் பீஸ்ட். அப்போது நதிக்கரை ஓரத்திலிருந்து ஒரு சத்தம் வெளிவந்து கொண்டிருந்தது. அதை விடாவீங்க, கொல்லுங்க என்ற கூக்குரலுடன் கீச் கீச் என்ற மிருகத்தின் கோபமான சத்தமும் கேட்டது. அங்கு மக்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் சத்தம் தெளிவாக ஆதித்யாவின் காதுகளில் விழுந்தது.
இந்த சத்தம் அரக்க உடலமைப்பு கொண்ட ஆதித்யாவின் அருகில் நின்று கொண்டிருந்தவர்களுக்கும் கேட்டது. ஐயோ, ஏதோ மிருகம் வந்துள்ளது போலிருக்கிறது, அதனுடன் யாரோ சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வாருங்கள் நாம் சென்று ஒளிந்து கொள்ளலாம் என்று அந்த இருவரும் அவர்களுக்கு முன்னிருந்த தைரியத்தை இப்போது இரண்டு மடங்கு கோழைத்தனமாக மாற்றி பயத்தில் ஆதித்யாவின் பின்னால் போய் விழுந்தனர். ஆதித்யா, யோ, அவனை பார்த்து பயப்படாதே, அங்கு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். நம்மால் சமாளிக்க முடியாத அளவிற்கு மிருகமாக இருந்தால் நாம் செல்ல வேண்டாம். ஒருவேளை நம்மால் அதை எதிர்க்க முடியுமென்றால் நிச்சயமாக சென்று அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டே அவர்கள் அந்த நதிக்கரை ஓரத்திற்கு சென்று எட்டி பார்த்தனர். சாமுண்டிக்கு நேர்ந்த விபத்து. அப்போது அங்கு மூன்று நான்கு ஓணான் உருவன் கொண்ட மனிதர்கள் ஒரு ராட்சச தேளுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த தேளின் கொடுக்கில் ஒரு ஓணானின் உடல் சிக்கியிருந்தது. ஒருவனை கொன்று தன் கொடுக்கில் வைத்துக்கொண்டு மற்றவர்களுடன் தனது மாபெரும் ராட்சச கரங்களால் சண்டையிட்டது. அதை பார்த்த அந்த இரு அரக்கர்களும் நடுங்கிப் போய் அப்படியே ஓடி ஒதுங்குவது போல் ஆதித்யாவின் பின்னால் விழுந்து கொண்டனர். இவன் எங்களை எல்லாரும் வேட்டையாடி தின்னாமல் விடமாட்டான் என்று அவர்கள் பயந்து நடுங்கினர். ஆதித்யா அந்த பயங்கரமான ராட்சச தேளை உற்று கவனித்தான். அது பார்ப்பதற்கு மிகவும் ஆக்ரோஷமாகத் தெரிந்தது. இதன் சக்தி என்னை விட அதிகமாக இருக்கும் போலிருக்கிறதே என்று யோசித்துக் கொண்டே நின்று கொண்டிருந்தான். அப்போது கீழே விழுந்திருந்த அந்த இரு அரக்கர்களில் ஒருவன், அது அண்ணன், அது அண்ணன், சாமுண்டி என அலறினான். உடனே ஆதித்யா திரும்பி, என்ன சொல்கிறாய், அது உனது அண்ணனா என்றான். ஆஹா, அவரது கழுத்தில் இருக்கும் அந்த விசேஷமான துணி, அதை அண்ணன் மட்டும்தான் பயன்படுத்துவார். சிறு வயதிலிருந்தே அவர்தான் பயன்படுத்துவார். பிரபு, தயவு செய்து என் அண்ணனை காப்பாற்றுங்கள் பிரபு என அந்த இருவரும் ஆதித்யாவிடம் மன்றாடினர். ஆதித்யா, நிறுத்துங்கள், உங்கள் அண்ணா சரி, இப்போது நான் அதில் போய் எப்படி காப்பாற்ற முடியும்? அந்த மிருகத்தின் ஆக்ரோஷமான குணத்தை பார்த்தீர்கள்தானே? பிரபு, தயவு செய்து என் அண்ணனை காப்பாற்றுங்கள் என்று அவர்கள் அழத் தொடங்கினர். டிராகன் பீஸ்ட் ஆதித்யாவை பார்த்து, சரி, போராடுவோம் என்றது. அப்போது டிராகன் பீஸ்டின் கைகளில் ஒரு சிவப்பு வாள் தோன்றியது. ஆதித்யா, அடச்சே, இப்பதான் வந்தோம், வந்தவுடனே ஒரு அசுரனுடன் போராடணுமா என்றவன் கண்களை மூடி, கடவுளை கொல்லும் ஆயுதம் என்றான். அதனுடன் டிராகன் பீஸ்ட் மற்றும் ஆதித்யா இருவரும் அந்த தேளை நோக்கி சீறிப் பாய்ந்தனர்.